யார் இந்த ராவணன்? பாகம் 02. யாரிடமாவது ராவணன் யார் என்று வினவினால், இலங்காபுரியின் மன்னன், 10 தலையுடையவன், சீதையை அபகரித்துச் சென்றவன், அரக்கர் குலத்தவன் என்று சொல்லிக்கொண்டே போவார்கள். பலர் கம்பராமாயணம் மூலமாகவே ராவணனை அறிந்து கொண்டார்கள். ராவணனை பற்றி பேசும்போது பழைய தமிழ் பாடல் வரி ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. மிகவும் ஆழ்ந்த அர்த்தமுள்ள வரிகள். இராவண காவியம் எனும் நூல் 20ஆம் நூற்றாண்டில் தமிழ் மொழியில் தோன்றிய காவியங்களுள் ஒன்று. திராவிட இயக்கத்தின் தாக்கத்தால் புலவர் குழந்தை அவர்களால் இயற்றப்பட்ட இக்காவியம் 1946 வெளிவந்தது. இக்காப்பியம் தமிழ் காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிபுரி காண்டம், போர்க்காண்டம் என 5 காண்டங்களையும் 3100 பாடல்களையும் கொண்டுள்ளது. இராமாயண காவியக் கதையைக் கொண்டே ராவணனை காவியத் தலைவனாகக் கொண்டு இக்காவியம் படைக்கப்பட்டது. ராவண காவியம் படிப்போர் ராவணனையும் அவனை சார்ந்தோரையும் போற்றும்படியும் இராம இலக்குவர்களையும் மற்றவர்களையும் வெறுக்கும்படியும் புலவர் குழந்தை திறம்பட பாடியுள்ளார். இராமாயணங்களில் உள்ள செய்திகளையே அடிப்படையாகக் கொண்டு ராவணனை தமிழ் கதாநாயகனாக சித்தரிக்கிறது. ஆதலால் தானோ என்ன, இந்த நூல் சென்னை மாநிலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் ஆட்சியில் 1948ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டு பிறகு 1971ஆம் ஆண்டு அரசின் தடை நீக்கப்பட்டது. எதற்காக இந்த தடை? ராவணனை தமிழ் கதாநாயகனாக சித்தரித்தற்காகவா? அப்படியென்றால் ராவணன் பற்றிய உண்மைகள் மறைக்கப்பட்டுள்ளதா? கம்பராமாயணம் வால்மீகி ராமாயணத்தின் நேர்த்தியான மொழிபெயர்ப்பு இல்லையா? அப்படியென்றால் வால்மீகி ராமாயணத்துக்கும் கம்பராமாயணத்துக்கும் என்ன வேறுபாடு என பல கேள்விகள் நம்முள் எழுகின்றன. சற்று குழப்பமாகவே உள்ளது அல்லவா? இவை எல்லாவற்றுக்கும் விடை காண்பதே இந்த தொடரின் நோக்கம். கம்பராமாயணம் இந்து சமய இதிகாசங்கள் இரண்டினுள் ஒன்றான ராமாயணத்தினை மூலமாக கொண்டு இயற்றப்பட்டதாகும். இது வடமொழியில் வால்மீகி என்பவர் இயற்றிய ராமாயணத்தினை தழுவி எழுதப்பட்ட நூலாகும். ஆனால் கம்பராமாயணத்தில் ராவணனன் பற்றிய பல உண்மைகள் மறைக்கப்பட்டுள்ளன. யார் இந்த ராவணன் என்ற கேள்விக்கு பதில் காண முன்பு ராவணனின் வாழ்க்கை வரலாறு பற்றி பார்ப்போம். அப்போதுதான் முழுமையான அறிவை பெற முடியும். இரண்டாம் கடல்கோளுக்கு பின்னர் தோன்றிய இலங்கையில் விச்சிரவாவு என்ற மன்னர் தமிழகத்தினை ஆண்டு வந்தார். அவருடைய மனைவியின் பெயர் கேகசி. இவர்கள் இருவருக்கும் ராவணன், கும்பகர்ணன், விபீடணன் என 3 ஆண் குழந்தைகளும் சூர்பனகை என்ற பெண் பிள்ளையும் பிறந்தனர். இராவணன் இரு ஆவணன் என்பதற்கு பேருரிமையுடையவன் என்று பொருளாகும். மேலும் ஈராவணன் என்பதற்கு பிறர்க்கில்லா அழகன் என்னும் பொருளும் உண்டு. இராவணன், இராவணன், இரா இருள் கருமை என இருளை போன்ற கருமை நிறமுடையவன் என்று பொருளாகும் வண்ணமும் உள்ளது.
விச்சிரவாவின் மரணத்திற்கு பிறகு ராவணன் தமிழகத்தினை ஆண்டார். முல்லை நாட்டு மன்னன் மாயோனின் மகள் வண்டார் குழலி என்ற மண்டோதரியை ராவணன் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அன்றைய காலத்தில் வாழ்ந்த மக்கள் ராவணனை கடவுளாக பார்த்தனர் என்று கூறப்படுகிறது. சிவபக்தியில் ராவணனை மிஞ்ச எவருமில்லை என்றே சொல்லலாம். ராவணன் இலங்கையை ஆட்சி செய்த காலத்தில் சிவனுக்காக 6 கோவில்கள் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. ராவணன் பல்வேறு கலைகளில் சிறந்தவர். அதில் குறிப்பாக மருத்துவத்திலும் அதிக திறன் பெற்றவராக ராவணன் இருந்துள்ளார். ராவணனின் மனைவி மண்டோதரி எனப்படும் வண்டார் குழலியும் தீவிர சிவபக்தை ஆவார். ஈழத்தை பலமாக வைத்திருந்ததையாடு நல்லாட்சியும் புரிந்து வந்தவன்தான் ராவணன். ராவணன் ஒரு மிகச்சிறந்த சிவபக்தன் என்பதையாடு அவனது காலத்தில் ஈழம் மிகச்சிறந்த தியாழிநுட்ப வசதிகளுடன் இருந்திருக்கிறது. இன்றிருக்கும் சிகிரியா ராவணனின் காலத்தில் அவனது புட்பக விமானம் இறங்கும் தளமாக பாவிக்கப்பட்ட இடமாக இருக்கலாம் என்று சில சிங்கள ஆய்வாளர்கள் எழுதியிருக்கிறார்கள். அவன் ஆண்ட இலங்கையின் அழகையும் அங்கிருந்த மக்களின் செழிப்பான நிலையையும் கலைகள் ஓங்கியிருந்த சூழலையும் கம்பன் வர்ணித்திருக்கும் விதத்திலிருந்தே தெரிந்து கொள்ள முடியும். நல்லது நடப்பதை பொறுத்து கொள்ள முடியாத வயிற்றெரிச்சல்காரர்கள் அதை கெடுக்க நினைப்பது போல ஓங்கி உயர்ந்த மாளிகைகளை கொண்ட இலங்கையை இராம பக்தனான அனுமன் தன் வாலில் பற்றிய தீ கொண்டு அழித்ததையும் ராமாயணம் வர்ணிக்கிறது. எப்படி பார்த்தாலும் ராமனின் அயோத்தியை விட 1000 மடங்கு உயர்வானதாகவே இருந்திருக்கிறது ராவணன் ஆண்ட இலங்கை. அப்புறம் என்ன, நல்ல ஆட்சியை ராமன் ஆட்சி என்றும் மோசமான ஆட்சியை ராவணன் ஆட்சி என்றும் சொல்கிறோம். ராம ராவண யுத்தம் எதற்காக ஏற்பட்டது, அதன் பின்னணி என்ன என்பதை பற்றி சற்று தேடி பார்ப்போம். வடநாட்டிலிருந்து தமிழகத்தின் வடக்கு பகுதியில் ஆரியர்கள் குடியேறினார்கள். அங்கு கோஷிகன் போன்ற முனிவர்கள் உயிர் பலி கொடுத்து யாகம் செய்தார்கள். அதனை தடுப்பதற்காக இடைவள நாட்டை ஆண்டு வந்த தமிழரசியான தாடகை என்பவர் இராவணனுக்கு கோரிக்கை வைத்தார். அதனை ஏற்று இராவணன் சுவாகு என்னும் படைத்தலைவனுடன் தன் சேனையை அனுப்பினார். கோஷிக முனிவரின் யாகம் தடைபெற்றது. வேள்வி தடைப்பட்டதால் கோஷிக முனிவர் விஸ்வாமித்திரர் அயோத்தி சென்று ராம இலக்குவனை அழைத்து வந்து மீண்டும் யாகம் செய்தார். அதனை மீண்டும் தடுத்த தாடகை, சுவாகு, மாரீஷன் மூவரும் ராம சகோதரர்களால் கொல்லப்பட்டார்கள். படைத்தலைவன் கொல்லப்பட்டதால் ராவணன் தன்னுடைய தங்கையை பாதுகாக்க கரன் எனும் படைத்தலைவனை விந்தக நாட்டுக்கு அனுப்பி வைத்தார். ராமன் இருந்த பஞ்சவடி தண்டகாரண்யத்தின் ஒரு பகுதியான ஜனஸ்தானம் என்ற வனப்பகுதி. இப்பகுதி ராவணனின் தம்பிகளான கரன் மற்றும் தூஷணனின் ஆட்சிக்குட்பட்ட பகுதியாகும். இவர்களுக்கு சூர்பனகை என்ற தங்கை இருந்தாள். இவள் ராமனின் இடத்திற்கு வருகிறாள். ராமனை காண்கிறாள். ராமன் மீது காதல் கொள்கிறாள். ராமனின் முன் வந்து நின்ற சூர்பனகை ராமனை பார்த்து, எங்களின் ஆளுகைக்குட்பட்ட இப்பிரதேசத்திற்கு வந்திருக்கும் தாங்கள் யார்? எதற்காக இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று வினவ, ராமன் அயோத்தியில் நிகழ்ந்தவற்றையும் தான் வந்த விபரத்தையும் கூறிவிட்டு, நீ யார், உன் பெயர் என்ன என கேட்கிறான்.
என் பெயர் சூர்பனகை. அசுரர்களின் அரசனான விஸ்ரவசுவின் மகன் ராவணனை கேள்விப்பட்டதுண்டா? அவன் என் சகோதரன். எனக்கு மேலும் 2 சகோதரர்கள் உண்டு. உன் மீது எனக்கு மிகுந்த ஆசை. நீ சீதையை நிராகரித்துவிட்டு என்னை ஏற்றுக்கொள். இந்த தண்டகாரண்யம் முழுவதும் உன் வசமாக்குகிறேன் என்று சூர்பனகை கூற, அதற்கு ராமன் குரூரமான கிண்டலும் கேலியுமாக பேசுகிறான். ஓ சூர்பனகையே, நான் திருமணமானவன். அதோ நிற்கிறாளே சீதை, அவளை நான் மிகவும் நேசிக்கிறேன். இதோ இங்கு இருக்கிறானே என் தம்பி லக்குமணன், திருமணமாகாதவன், சௌந்தரியமான வாலிபன், ஒரு மனைவிக்காக ஏங்குபவன். நீ எவ்வளவு அழகாய் இருக்கிறாயோ அவ்வளவு அழகுடையவன். அவனிடம் போ என்று கூற ஆசையினால் உந்தப்பட்ட சூர்பனகை இலக்குமணனை பார்த்து வேண்டுகிறாள். அதற்கு இலக்குமணன், சூர்பனகையே, நான் யார் தெரியுமா? ராமனது வேலைக்காரன். நீயோ அரசகுமாரி. நீ ஒரு வேலைக்காரனின் மனைவியாவதை விட அரசகுமாரனான ராமனை மணப்பதே சரி. ஆகவே ராமனிடமே போ என்று கூறுகிறான். ஏன் இலக்குமணன் அரசகுமாரனான ராமனை மணப்பதே சரி என்று கூற வேண்டும்? சூர்பனகை ஒரு அழகான மங்கை என்பது பல இடங்களில் மறைக்கப்படுகிற ஒரு நிகழ்வு. பொதுவாக அவள் அழகில்லாத பெண்ணாகவே இராமாயணத்தில் சித்தரிக்கப்படுகிறாள். அவள் எத்தகைய அழகு மங்கை என்பதை கம்பன் இராமன் வாயிலாகவே வெளிப்படுத்துகிறார். பிறக்கும் போதே அவள் தன் தாய் கேகசி மற்றும் பாட்டி தாடகை ஆகியவர்களையும் அழகில் விஞ்சியிருந்தாள். அவள் கண்களின் அழகை முன்னிட்டு மீனாட்சி என்றும் அழைக்கப்பட்டாள். செங்கயல் போல் கரு நெடுங்கண் தே மறு தாமரை உறையும் நங்கை இவர் என நெருநல் நடந்தவரோ நாம் என கம்பன் பாடியுள்ளார். இதன் பொருள், சிவந்த கயல் மீன் போன்று பிறழும் கரிய நீண்ட கண்கள் கொண்டவள், தேனூரும் தாமரை வசம் செய்யும் திருமகள் இலட்சுமி இவளே என்று இராமன் இயம்புகிறான். சரி, ராமனும் இலக்குமணனும் அளித்த பதிலால் கோபமுற்ற சூர்பனகை, எனது கேள்விக்கு நீங்கள் நேர்மையாக பதிலளிக்காவிட்டால் இந்த இடத்திலேயே சீதையை கொன்று விடுவேன் என்று கூறி சீதையை நோக்கி பாய்கிறான். சீதைக்கு எங்கே ஆபத்து வந்துவிடுமோ என பயந்த இராமன் சூர்பனகையை பிடித்து தள்ளிவிடுகிறான். இலக்குமணா, மேலும் தாமதிக்காதே, விளையாடாதே, உடனடியாக அவளை அங்கஹீனப்படுத்தி விரட்டிவிடு என்று உத்தரவிடுகிறான் ராமன். ராமனின் சொல் பிசகாமல் தொண்டு புரியும் இலக்குமணன் காமவல்லியின் உறுப்புகளை அறுத்துக் கொன்றார். இராவணன் தங்கையின் பாதுகாப்பிற்காக அனுப்பிய கரனும் அழிக்கப் பெற்றார். படைத்தலைவனும் தங்கையும் கொல்லப்பட்ட செய்தியை தூதர்கள் மூலம் அறிந்த ராவணன் விந்தகம் வந்தார். அங்கே தங்கை வளர்த்த மானை அனுப்பி இராம சகோதரர்களை சீதையிடமிருந்து பிரித்தார். பின்பு சீதையை கவர்ந்து சென்று இலங்கையில் சிறை வைத்தான். ராமன் சீதையை மீட்கும் நோக்கில் தன ராம ராவண யுத்தம் ஆரம்பமானது. நாம் முன்னர் பார்த்தது போல தமிழகத்தினை ஆண்ட விச்சிரவாவு மன்னருக்கு பிறந்தவனே ராவணன். ராவணன் எப்படி இலங்கை வேந்தன் ஆனான்? எப்போது இலங்கை வந்தான்? எதற்காக தமிழகத்தினை விட்டு இலங்கை வந்தான்? இந்த கேள்விகளுக்கு பதிலை பகுதி 3இல் பார்ப்போம்.